மாமான்னு சொன்னது அவதாங்க சார். வீடு இந்தாங்க சார். கதறி கதறி அழுகுறாங்க.
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னை திட்டுற மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்து கொடுத்து என் பையனை உருவாக்கி கொடுத்துருவாங்களே எனக்கு. இல்ல இல்ல, என் பையன் போனது என் பையன் போனது எனக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் அஞ்சாம் தேதி ஒண்ணு ஆறுக்கு என் பையனை இந்த கையில நான் வாங்கினேன். அதே பையனை எட்டு எட்டு அஞ்சுக்குள்ள இருக்கும் என் பையனை நான் செத்துட்டான்னு சொல்லி காட்டுறேன்.
இந்த கொடுமைக்கு நான் ஆளாக்கிட்டேன் சார் அவளை. இந்த கொடுமைக்கு நான் தான் சார் அவளை ஆளாக்கிட்டேன்.
கரூர்ல அஹ், விஜய் அவர்கள் பரப்புரையை பார்க்க சென்ற நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தாலும் கூட ஒரு ஒன்னே முக்கால் வயது குழந்தை மரணம் அஹ், அந்த அந்த காட்சிகளை பார்க்குற எல்லாரையுமே கண்ணீர் வர செய்த ஒரு நிகழ்வு. ஒரு இரண்டு நாட்களாக அவர்களால் பேச முடியாத சூழல்ல இருந்தாங்க. அவங்களுடைய தாய் வந்து இயல்பாகவே பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி. இன்னைக்கு அவங்க வீட்டில் தான் நம்ம இருக்கோம். என்ன நடந்தது, அந்த குழந்தை ஏன் அந்த கூட்டத்துக்கு போனதுங்கிற விஷயங்கள்ல இருந்து அஹ், என்ன சொல்லணுங்கிற அவங்களுடைய உணர்வுகள் வந்து எல்லாத்தையும் நம்மள்ட்ட பேசலாம்னு இருக்கிறாங்க. அஹ், என்ன நடந்தது? இவங்க தான் அவங்க அம்மான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார், அவங்க தாங்க சார் அவங்க அம்மா. அது என் தம்பிங்க சார். தம்பி, ஆமாங்க சார், தம்பி.
உங்க தம்பி. ம். அப்பா.
அப்பா, குழந்தைக்கு அப்பா அம்மா, அப்பா அம்மாங்க சார்.
ம்.
நான் எங்கள் வீட்டுக்காரு, என் என் ரெண்டு குழந்தைங்களும் என் தம்பி குழந்தைங்க, அஞ்சு பேர் நாங்கள் போனோங்க சார். போனோம். நாங்கள் இங்கே இருக்கிறோம். அடுத்த பின்னாடி விஜய் வராருன்னா, வெளிச்சாம்புரத்தில் விஜய் வராருன்னா வெளிச்சாம்புரத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தூரங்க சார் இருக்கு?
நூறு மீட்டர் இரநூறு.
இன்னும் ம் இல்லைங்க சார், தெரு இந்த செவுத்தை தாண்டினா வெளிச்சாம்புரங்க சார். அது அந்த அந்த போனால் செவுரை தாண்டினா வெ அப்புறம் அந்த அந்த இடத்துல விஜய் வராருன்னு சொல்லும்போது ஒரு யாருக்கா இருந்தாலும் ஒரு ஆர்வம் இருக்கும் தானேங்க சார், விஜயை பார்க்கணுன்ட்டு.
ம்.
நான் வேணும்ன்ட்டு என் குழ எங்கள் குழந்தைய தூக்கிட்டு போகலைங்க சார். சரி நாங்கள் தூக்கிட்டு போகலாம், விஜயை பார்க்கலாம், காட் காட்டலாம்.
மார்ச் மார்ச் ஃபோன் சார்ஜ் பண்ணுறாங்க இல்லை, அம்மாக்கு ஃபோன் பேசினாலும் அடுத்துக்கிற ஃபோன்
அவனும் விஜய் பாட்டு வந்தால் வ வருவான், பார்ப்பான், டிவியை பார்ப்பான், டான்ஸ் ஆடுவான். எனக்கு ஒரு ஆசை, என் தம்பி குழந்தைய தூக்கிட்டு போகணும் பார்க்கணுன்ட்டு ஒரு ஆசை. ஆனால் இந்த சிக்கலில் இது பண்ணு விடுவேன்ட்டு நானுமே நினைக்கல.
ம்.
இந்த சிக் இந்த சிக்கல்ல எடுத்துகிட்டு போய் அவனை விட்டுடுவேன், இப்படி உயிரிழப்பு ஆகும்னு நானும் நினைக்கல. நாங்களும் கும்பல் இல்லாத இடத்துல ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம் நின்றுட்டு இருந்தோம் அவனும் அவனும் நல்லா ஜாலியாக இது பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
நான் எங்கே போனாலும் கூட வருவாங்க சார். போனால் அழுவான், அழுவ வைக்க கூடாதுன்னு என் தூக்கிட்டு போனேன். ஆனால் இப்படி ஒரேடியா
ஒரு இந்த வயசுலயே அவருக்கு விஜய் பிடிக்கும், விஜய் பாட்டுக்கெல்லாம் டான்ஸ் ஆடுவான்.
ஆ அப்படியே ஆடுவாங்க சார், ஸ்டெப்பு போடுவான்.
என் பையன் என் பொ பிறக்கும் போது அந்த எல்லாம் டிவியில பா என் பையன் பிறந்த ஒரு ரெண்டு ரெண்டு மாசம் என்னமோ இருக்குங்கன்னா
அவங்க அப்பாவை கேளுங்க. பாட்டு போட்டா நல்லா கேட்பான். எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் பாட்டு போட்டா ஓடி வந் ஓடி ஓடி வந்துருவாங்க சார். ஓடி வந்துருவான். ஓடி வந்து பார்ப்பான். அந்த அந்த சத்தத்துக்கு அந்த மியூசிக் போட்டாங்கன்னாவே ஓடி வந்துருவான்.
இந்த விஜய் பாட்டு மியூ அது விஜய் பாட்டுன்னு எந்த பாட்டுன்னு அவனுக்கு தெரியுதோ அது தெரியாதுங்க சார்.
ம்.
ஆனா விஜய் மியூசிக் கேட்டாலே ஓடி வந்துருவான், வெளியே இருந்து ஓடி வந்துருவான்.
ம்.
ஓடி வந்துட்டு ஆஹ் காலை இப்படி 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 பண்ணுவான். அது ஒரு மாதிரி பண்ணுவான் அவன்.
ம். எத்தனை மணிக்கு போனீங்க?
சார் நாங்க போனது அஞ்சு அஞ்சரைக்கு தாங்க சார் போனோம். லேட் ஆகி தான் போனோம்.
ம்.
நாங்க லேட் ஆகி தான் போனோம். லேட் ஆகி தான் போனோம். ஓரத்துல தான் நின்றுட்டு இருந்தோங்க சார்.
ம். நீங்க சொல்லுங்க, அது போகும்போது குழந்தை போட்டும் அனுப்பிச்சு விட்டீங்களா? ஏன்னா ஏன் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்கல்லாம்?
நான் இல்லைங்கண்ணா, நான் குழந்தைங்களை யார் எங்க அக்கா வந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போவாங்கண்ணா. சரி, நான் யாரா இருந்தாலும் அது என் குழந்தைய என் குழந்தைய நான் கூட்டிட்டு இப்ப நான் எல்லாரும் சொல்றாங்கண்ணே, என் குழந்தைய அனுப்பினா அறிவு இல்லையா அப்படி இப்படிங்கிறாங்க.
விஜய் வராரு,
அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு அக்கா வந்து அவன் பையன் நான் கூட்டிட்டு போறேன்னான்னு சொன்னா அவரு வேணான்னு சொல்லுவாங்களா யாராவது?
இவங்க குழந்தை உங்க குழந்தை வேற வேற கிடையாது,
ஆஹ்
ம்
எல்லாம்
வேற வேற
ஆ
அவங்க குழந்தை.
யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா?
ம்.
சரிக்கா கூட்டிட்டு போக்கா அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நான் நான்
சார் என் குழந்தைய தூக்கிட்டு போறாங்க சார். மூச்சு திணறி கண்ணாமுனி எல்லாம் வெளியில வந்துருச்சு. நாம தான் போயிடுவான்னு நினைச்சேங்க சார். ஆனா இவனை நான் சேஃபா ஒருத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க சார். நான் ஏன் உயிர் போனா கூட அவன் உயிர் பொழைக்கட்டும்ட்டு
அவங்க இப்ப சுத்தி பேட்டியில சொல்லியிருக்காங்க, அவங்களும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த பையன் கூட நான் போட்டோலாம் எடுத்து அந்த பையனை அந்த பையனை அவ்வளவு அழகா இருந்தான்னாங்க அந்த பையனை, என் பையனை.
எடுத்தேன், போட்டோ எடுத்தேன். அந்த பையன் இப்ப இல்லன்ட்டு மூணு பேர் போட்டோ எடுத்தாங்க சார்.
அவங்க அவங்க அடுத்த நாள் வந்து அவங்க வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க. அவங்க அந்த இடத்துல வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க, இல்லைங்க இப்படி எல்லாம் நடந்திருக்காது, எல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் அப்படி தள்ளி இருக்காங்க அப்படின்னு அவங்க அவங்க ரிவ்யூ கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல நின்று அவங்க ரிவ்யூ கொடுக்குறாங்க. நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து என் பையனை இது இதே வந்து எங்க அக்கா கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும், எங்க சித்தி கேட்டாலும் சரி, எங்க அம்மா கேட்டாலும் சரி, எங்க பெரியம்மா, என் தங்கச்சி யாரு கேட்டாலுமே என் பையன் சரிம்மா நான் செல்ல குழந்தை, அவன்
எல்லாருக்கும் அவங்க
எல்லாத்துக்கும் அவன் சின்ன
செல்ல குழந்தை, அவன் எல்லாத்துக்குமே செல்ல குழந்தை, அவன்
சின்ன பையன்.
ஞாயிற்றுக்கிழமை வெளியில வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த குழந்தை தூக்கிட்டு தான் ஆகணும்.
தூக்கிட்டு தான் அவன். இங்க வந்து கறி எடுத்தாலும் சரி, அங்க போயிட்டு அதை எடுத்து அவங்க கரூருக்கு போனாலும் சரி, இங்கிட்டு வந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, இங்க ஊருக்கு போகணும்னா கூட என் பையனை கூட்டிட்டு தான் போவாங்க.
ம். ரொம்ப பாசமா இருப்பாங்க.
எல்லா இடத்துக்குமே ரொம்ப பாசமா இருக்கு. எல்லாருமே எங்க என் பையன் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க.
ம். தம்பி பேர் என்ன?
துரு விஷ்ணுன்னு எல்லாம் குரு குருங்கிறான, குரு கிடையாது.
துரு விஷ்ணு.
என் என் பையனோட பேரு வந்து துரு விஷ்ணு.
ஓகே. ஒன்னே முக்கால் வயசு.
ஒன்னே முக்கால் வயசுங்கண்ணா என் பையனுக்கு. இன்னும் வந்தா டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சுன்னா என் பையனுக்கு பிறந்த நாள். எனக்கு மூணாம் தேதி பிறந்த நாள், என் பையனுக்கு அஞ்சாம் தேதி பிறந்த நாள்.
ம்.
பிறக்கும்போது இதே கையில வாங்கினேன், இறக்கும்போது நான் தான் பார்த்து என் பையனை கூட்டிட்டு வந்தேன் என் வீட்டுக்கு.
ம். அவங்களால வாய் பேச முடியாது.
என் வீட்டுக்காரம்மா நல்லா வாய் பேச முடியாதுங்க. அவங்க தான் எங்கள் சித்திங்கண்ணா, எங்கள் அம்மா
ம்.
அவங்களால
எங்கள் அம்மாவோட தங்கச்சி, எங்கள் அம்மாவோட தங்கச்சிங்கண்ணா. அவங்க வந்து வாய் பேச முடியாம இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி அவங்க வந்து ரொம்ப அனுபவிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப அனுபவிச்சிட்டாங்க. அதை வந்து என்னால் பார்க்க முடியல எந்த இடத்துலையுமே. அவங்களுக்கு வந்து நான் ஈடுக்கு ஈடு நான் கொடுக்குறேன், நான் எங்க எங்க சித்திங்கிறதுனால. அதே மாதிரி நம்ம சித்தி மாதிரி அடுத்தவங்க யாரும் போயிடக்கூடாதுன்ட்டு நான் க எங்க அம்மா எங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்கு, எல்லாம் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் கல்யாணம் பண்ணேன் என் வீட்டுக்கார அம்மாவை.
மா ஆ, அம்மாவோட தம்பி பையன், அண்ணன் பையன்.
மாமன் பொண்ணு, அண்ணன் பையன்.
எங்க மாமா, எங்க தாய் மாமா, எங்க தாய் மாமா பொண்ணு.
தாய் மாமா பொண்ணு.
ம். எவ்வளோ நாளைக்கு முன்னாடி, எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி உங்களுக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆச்சு.
இப்போதான் செப்டம்பர் செ- ஒரே பையன் செப்டம்பர் எட்டாம் தேதி இப்போ மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் வந்துச்சு.
ஒரே பையன். திருமண நாள். ஓகே. துரு வழக்கமாக எப்படி ஆக்டிவாக இருப்பார்?
துரு துருப்பா இருப்பாங்க சார்.
அவன் ரொம்ப ரொம்ப எப் என் பேர் வச்ச துரு துருன்னு பேர் வச்சதுக்கு அதுவும் துரு துருன்னு தானே இருப்பான்.
துரு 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 துருன்னு இருப்பாங்க சார்.
போவான் வருவான். இன்னுமா என் நான் நாங்கள் குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இன்னும் வீடியோ கேம் எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்குதுங்க. அது ஒரு கால் மணி நேரம் நான் அந்த காலையில அந்த நைட்ல ஒரு ஏழு மணி இது ஒரு ஒரு மணி நேரம் நான் ரெக்கார்டு மட்டும் எடுத்து கொடுக்குறேன். அதை மட்டும் பாருங்க.
ம்.
அவன் எங்கெங்க நடக்கிறான், எங்கெங்க வரான், என்னென்ன பண்றான்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டு என்னை திட்டுங்க, ஏண்டா நீ அனுப்புனியா, நீ அனுப்பி நீ ஏன்டா இப்படி அழுவுற, அதுல இருக்க இதுல இருக்கன்னு.
சார். நாங்க இது இப்படி நடக்கும்னு நாங்க நினைச்சாங்க சார் தூக்கிட்டு போனோம்.
நான் அனுப்பல, நானா வேலைக்கு போனேன், நான் வேலைக்கு போயிட்டேன்.
ஆ
இது நான் போ நான் கூட்டத்துக்கே நான் போகல, நான் வந்து வேலைக்கு போயிட்டேன்.
நீங்கள் போகவே இல்லை கூ கூட்டத்துக்கு? ம். ம்.
நான் வந்து வேலைக்கு நான் வேலைக்கு போனதுனால மட்டும் நான் நான் இருந்திருந்தேன்னா என் பையனை நான் கண்டிப்பா நான் காப்பாத்திருப்பேன். என் பையனை கண்டிப்பா நான் மட்டும் இருந்தா நான் கண்டிப்பா நான் காப்பாத்திருப்பேன். எங்க எந்த எந்த இடத்துல பூந்து நான் வெளியே வந்துருவேன். ஆனா என் பையனை கண்டிப்பா நான் இருந்தா என் பையனை நான் காப்பாத்திருப்பேன்.
ம்.
நான் முடியாது இவங்கனால, லேடிஸ்னால கண்டிப்பாலுமே முடியாது.
ஏ நான் நானே கூட்டு
என்னையே தள்ளினாங்கன்னா நான் நான் நான்
இல்லை, அவங்களும் போராடி இருக்கிறாங்க.
நான் நானும் போராடினேங்க சார். ஏன்னா எனக்கு என்னங்க சார், என் தம்பி குழந்தை குழந்தைங்க சார்.
நான்
அது எந்த குழந்தைய, என் குழந்தையா இருந்தாலும் யார் குழந்தையா இருந்தாலும் அது குழந்தைங்க சார்.
குழந்தையா இருந்தாலும் நாங்க கை கிடைச்சதுன்னா காப்பாத்ததாங்க சார்.
அது குழந்தை குழந்தை யா இந்த இதை என் குழந்தைய தூக்கி வேற யார் குழந்தையா இருந்தாலும் கூட நான் கை, ஏன்னா நானே நசுக்கல்ல இருக்கிறேங்க சார். எனக்கு மேல நாற்பது பேர் இருக்கிறாங்க சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
உங்க மேலே ஏறி நிற்கிறாங்க.
என் மேலேயே நாற்பது பேர் இருக்கிறாங்க சார். எல்லாம் சொல்றாங்க குழந்தைய தூக்கிட்டு போயிருக்க அறிவு அறிவு இருக்கான்லாம் திட்டுறாங்களாங்க சார். ஆனா அது அந்த வீடியோலாம் எதுவுமே இன்னும் நான் பார்க்கலைங்க சார். ஆனா யார் நான் என் தெரிஞ்ச நான் இது பண்ணுவேன் நாங்க சார். குழந்தைய ஆ தெரிஞ்சே விடுவாங்க.
நிச்சயமா யாருமே அப்படி விட்டுற மாட்டேன்.
அடுத்தவங்க குழந்தையா இருந்தாலும் நம்ம குழந்தையா இருந்தாலும் குழந்தை குழந்தை தாங்க சார், உயிர் உயிர் தானே சார்.
ம்.
சரி வாங்குறாங்கன்ட்டு சரி நம்மளா நம்ம செத்தா கூட பரவாயில்ல.
நான் எங்க காலெல்லாம்
அவங்களுக்கு கண்ணில் நிறைய அடி.
எனக்கு உள்ள அடி ரொம்பங்க சார்.
அடிங்க சார், காலெல்லாம் அடிங்க சார்.
அதாங்க சார் எனக்கு மேல நாற்பது பேருங்க சார்.
இவர் இந்த காலெல்லாம் வீங்கிருக்கு.
இது இங்கதான் இது இதுதாங்க சார் நல்லா இருக்கு. நெஞ்சு மட்டும்தாங்க சார் நல்லா இருக்கு. நெ வயிற்று கீழே எல்லாமே கொஞ்சம் அடிதாங்க சார். ரத்த காயங்க சார், உள்ள ரத்த காயங்க சார்.
ம்.
வயிற்றுல ஸ்கேன் எடுத்தாங்க சார். என்னமோ வயிற்றுக்குள்ள அடி இருக்கு, நீ நீ உனக்கு உனக்கும் கொஞ்சம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லம்மான்னு சொன்னாங்க சார். ஜிஹெச்ல நேற்று தம்பி பையனை அடக்கம் பண்றதா சொன்னாங்க சார். காலையில பத்து மணிக்கெல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னாங்க சார். சார் நான் தாங்க சார் வாரி கொடுத்தேன். நான் கடைசியில போய் அவனை போய் பார்த்துட்டு வரேங்க சார். கூட்ட நெரிசல்ல நான் தான் அவனை கொன்னேன். நான் போய் அவனை போய் பார்த்து இல்லைங்க சார்.
அப்படிலாம் நினைக்காதீங்க. அது ஒரு
அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இன்னும் சாகுற வரைக்கும் இருக்குங்க சார். நான் என் தம்பிக்கு சொல்லிடுவேன், இவளுக்கு என்னால சொல்ல முடியாதுங்க சார். ஏன்னா இவ நான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், சொல்லி வாய் விட்டு அழு அழுதுடுறேன். ஆனா இவளுக்கு அழுவும் முடியாம சொல்ல தெரியாம எப்படி சொன்னா இவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல தெரியாம
அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்க பேசுறது.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
அது சைகை காட்டுறது.
ஜாடதான் சைகை தான்.
நூ நூத்துல ஒரு இருபது பர்சன்ட் பேசும், நல்லா பேசும்.
இப்போ ஏன்னா நாங்கள் காட்சிகளில் வீடியோவில் பார்க்கும்போது இப்போ அவங்க ரொம்ப அமைதியாகவே இருக்கிறாங்க. உங்க உணர்வுகளே வெளியே.
ரொம்ப டயர்ட் ஆகிட்டு
பெட்ல அட்மிட் ஆயிங்க சார்.
நைட்டு நான் அப்ப என்ன பண்ணுவேன்?
படுத்துட்டு இருக்கிறேன். படுத்துட்டு இருக்க வீடியோ எடுக்க பெட்லயே வீ பேசுறேங்க சார். பேச்சு பையன் எப்படி செத்தான்னு கேக்குறாங்க த தமிழ் சேனல்ல சொல்றேங்க சார். அழுக நிக்க முடியலைங்க சார். ஆனா பெட்ல அப்ப இருந்த நிலைமை எனக்கு உணர்ச்சியே இல்லைங்க சார். ஆனா அவன் செ அவனை காணடிச்சது மட்டும்தாங்க சார் எனக்கு நினப்பு இருக்கு. அந்த அம்மாட்ட கொடுத்தது மட்டும்தான் எனக்கு நினப்பு இருக்கு, வேற எதுவுமே சார்.
கடைசியா என்ன எப்படி எப்ப பார்த்தீங்க? அந்த
கடைசியா நான் ரெண்டு மணி நேரம் தேடுறேங்க சார் பையனை.
விட்டுட்டீங்க, கையில் தொலைஞ்சிட்டாரா?
பை தொலைலைங்க சார், நான் தாங்க சார் கொடுக்குறேன்.
ஒரு அம்மா வாங்குறாங்க.
இப்ப நம்ம நம்ம செத்தாலும் கூட பரவாயில்ல, குழந்தை பொழைக்கணுமே அப்படின்ட்டு நான் தாங்க சார் ஒரு அம்மாட்ட கொடுக்குறேன்.
ஒரு அம்மா நான் இப்படி வாங்கினதானே கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நானும் எனக்கு பின்னாடி ஒரு பொண்ணுங்க சார், அது வயசு புள்ள, கல்யாணம் ஆன புள்ள. அது அது என் பக்கத்து பெட்லயே அட்மிட் ஆயிடுச்சுங்க சார். என் கூடயே அட்மிட் ஆயிடுச்சுங்க சார். அக்கா குழந்தைய விட்டுறா, அந்த பொண்ணு அந்த அவனை கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிச்சுங்க சார். அக்கா குழந்தைய விட்டுறாதீங்க அக்கான்ட்டு நான் என் கையை சிக்கிக்கிச்சுங்க சார், என் காலு சிக்கிக்கிச்சுங்க சார். இதுலயும் வண்டி இந்த இதுலயும் வண்டி விழுந்துச்சு சார். கீழே ஒரு வண்டி.
வண்டி காலில் விழுந்தது.
ஆமாங்க சார்,
வண்டி இன்னும் ஸ்பாட்ல தான் இருக்கு.
டூ வீலருங்க சார்,
ம்.
இது அடியில மாட்டிக்கிச்சு, இது மேல விழுந்துருச்சு வண்டி.
டூ வீலருங்க சார். இது அடியில கும்பல்லாம் மாட்டிக்கிச்சுங்க சார். இந்த காலு இந்த கால் மேல வந்து வண்டி விழுந்துருச்சுங்க சார். கை இப்படி மாட்டிக்கிச்சுங்க சார். ஒரு கையில தாங்க சார் என் தம்பி பையனை நான் புடிச்சிட்டு இருக்கிறேன். அவன் அவனும் கெட்டியமா புடிச்சுக்கிட்டாங்க சார். என்னோட புடவைய புடிச்சுக்கிட்டான். புடிச்சுக்கிட்டு அக்கா முதல்ல குழந்தை நம்ம எப்படியாவது கூட போலாம்க்கா, குழந்தைய விட்டுறாதீங்க அக்கான்னு அந்த புள்ள சொல்லவும் அந்த அம்மாவும் வராங்க சார். அந்த நெருக்கல்ல அந்த அவனை வாங்குறதுக்கோசமே வராங்க சார். ஐயோ வராங்களே அப்படின்ட்டு குழந்தையவாவது நம்ம காப்பாத்தலாம், நம்ம கூட போனா போயிட்டு போட்டு நான் குழந்தைய கொடுக்குறேங்க சார். நான் ஏன்னா ஏன்னா நான் விழுந்தது அடியிலிங்க சார். எனக்கு மேல இன்னும் ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க. நானே காலில் அடி எல்லாரும் வராங்க சார். முன்னாடி வந்திருக்காங்க, அந்த இடத்துக்கு கேப் இருக்கு, முன்னாடி வராங்க. காலை பிடிச்சி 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 பிடிச்சி, ஏன்னா என்னால பேச முடியலைங்க சார். கீழே விழுந்ததுல என்னால பே பேசவும் முடியல, கத்தவும் முடியல.
ஆனா ஒரே ஒரு இது, அந்த கும்பல்ல யாருக்குமே மனிதாபிமானமே இல்லை.
காலை பிடிச்சி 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 இழுக்கிறேங்க சார். ஏன்னா குழந்தை இந்த கையில கொடுத்துட்டு இந்த கை இந்த கையில காலை பிடிச்சி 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 எல்லாம் காலை பிடிச்சி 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 இழுக்கிறேன். யாராவது என்னை தூக்குங்கன்ட்டு கத்த கூட கத்தல. ஏன்னா க கத்துனா கத்துனா எனர்ஜி வேஸ்ட் ஆகும்.
சாப்பிடல, தண்ணி இல்லை,
அப்புறம் நம் நம்மளுக்கு ஏதாவது ஆயி ஆயிடும். ஏன்னா நம்ம ஏன்னா எனக்கு மேல நாற்பது பேர் இருக்காங்க சார். மூச்சு திணறல் ஆயிடும். குழந்தைய நம்ம கொடுத்தவங்கள மறந்துடுவோம். முதல்ல குழந்தைய யார்கிட்ட கொடுத்தோம் ஞாபகப்படுத்தணும்ட்டு காலை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறேங்க சார்.
யாருன்னே தெரியல உங்களுக்கு கொடுக்கும்போது.
யாருன்னு எனக்கு தெரியலைங்க சார். நானும் முகம் பார்க்கல. ஆனா அந்த அம்மா வந்தாங்க. இப்போ புடவை கட்டிட்டு குழந்தைய வாங்குறதுக்குன்னா வராங்க. அந்த செ சிகப்பு கலர் புடவை மட்டும் தாங்க சார் எனக்கு அடையாளம் தெரியுது. யார்கிட்ட கொடுத்தேன்னு மூஞ்சி எனக்கு அடையாளம் தெரியல.
எப்படி அப்புறம் அந்த தகவல் தெரிஞ்சது உங்களுக்கு?
அவங்க இங்கே தான் தொலைவிட்டு இருக்காங்க.
காலை பிடிச்சி பிடிச்சி இருக்கிறேன். நான் ரெண்டு மணி நேரம் தொலைஞ்சிட்டு இருக்கிறேங்க சார்.
இவன் ஆஸ்பத்திரியில பார்த்துட்டான், செல்லுல பார்த்தா
தம்பி காணோன்னே ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க.
லைவ்ல பாத்துருக்காங்க சார் செல்லுல.
நான் நான் லைவ் நான்
அந்த செல்லுல பார்த்துட்டாரு.
சொல்லட்டும் அவ்வளோதான்.
ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்கண்ணா. நான் வந்து ஏழு ஐம்பதுக்கு மேலே இப்போ என் ஓனர் வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது எங்கள் அண்ணன் ரமேஷ் அண்ணன் சொல்லுவாருங்க. சரி, நாங்கள் அதனால் நான் ஃபோனே எடுத்துகிட்டு போக மாட்டேங்கண்ணா. அதனால் நான் உட்காந்துருந்தேன். இரு போனேன். அதை ஒரு குறிப்பிட்ட யாராவது எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டுருவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாட்டு கலாட்டா அழுப்பிட்டு இருப்பார் வேலை நேரத்தில்.
புரியுது புரியுது. வேலை. ஆ ம்.
நான் என்ன பண்ணேன், சரி சரி என்ன சொல்ல மாட்டார், சரி விஜயன் வந்திருக்காருன்னு அவருக்கும் தெரியும்ல, சரி எல்லாம் போயிருக்கா அப்படின்னா நம்ம சொன்னால் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நான் பார்த்தேன், நான் சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். நான் வீடியோ தள்ளிட்டு தள்ளிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து எல்லாரையுமே கொத்து கொத்தா ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு போகிறாங்கடா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணும்போது சரி, எங்கள் எங்கள் அப்பாவுக்கு ஃபிக்ஸ் வருங்க. எங்கள் அப்பாவுக்கு அடிக்கடி எப்போ இருந்தாலும் எங்கள் அப்பா போயிருக்க மாட்டாருன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு சண்டை, அதனால எப்படி இருந்தாலும் அங்கே போயிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து எங்கள் அப்பாவுக்கு இது எங்கள் அப்பாவுக்கு இது ஏதோ கூட்ட நெரிசல் ஏதோ மாட்டி ஏதாவது ஒன்று ஆயிருக்குமா எங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் ஃபோனே ஆன் பண்ணி என்னோட என்னோட உணர்ச்சிக்கு நான் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு அப்படி ஒரு உள்ளுணர்வு.
ஆனால் அப்படி தள்ளிக்கிட்டே, ஆனால் வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்குது, லைவ் ஓடிட்டு இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என் பையனோட கொலுசு, டவுசரு, அவன் போட்டிருந்த டவுசரு, சட்டை, நான் சேவிங் பண்ணிட்டு நான் போட்டு விட்ட கோடு ஒரு கோடு, இதெல்லாம் பார்த்து தான் என் பையனே கன்ஃபார்மே பண்ணேன். என் ப
நீங்க திடீர்னு ஃபோன்ல பார்க்கும்போது தான் தெரிஞ்சது.
ஃபோனில் பார்க்கும்போது என் பையன் கிராஸ், நான் ஃபோனில் பார்க்கும்போதே சல்லுன்னு போயிடுச்சுங்கன்னா நான் மறுபடியும் இந்த கோடு எங்கேயோ நம்ம பார்த்துருக்கோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் தட்டி தட்டி ரீவைன் ரீவைன் பண்ணி ரீவைன் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணேன். கரெக்டாக நான் ரீ ரெண்டு ரீவைன் ரெண்டு ரீவைன் தான் தண்ணேன். ரெண்டு ரீவைன் தள்ளி நான் கிளிக் பண்ணவொடனே என் பையன் என் பையனை அந்த கரெக்டாக அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் இப்படி தூக்கிட்டு போறாரு. அப்போ என் பையன் தலை தொங்கிருச்சு.
தெரியாதுங்க சார், தெரிஞ்சிருந்தேன்.
ஆனா ஸ்பாட்டுக்கு இவங்க இங்க தொலைவிட்டு இருக்காங்க,
அப்புறம் நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்க.
நான் ஆஸ்பத்திரி போயிட்டேன். நான் போய் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு எங்கள் அம்மாட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போய் பார்த்துட்டு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் தான் சொன்னேன். ஆனால் நான் சொல்லலைன்னா இன்னும் அனாதை பணமாக என் பையன் வந்து அங்கேயே தான் இருந்திருப்பான்.
நான் தே தேடிட்டு தாங்க சார் இருந்தேன். நான் ஒரு பக்கம் தேடிட்டு தான் சார் இருந்திருப்பேன்.
இவங்க இங்க தொலைவிட்டு இருக்காங்க. இவங்க பையனை காணோம் பையனை காணோம்னு அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு இங்க தொலைவிட்டு இருக்காங்க.
ஓ
ஆனா ஸ்பாட்டுக்கு இவன் போயிட்டான். இன்னும் இவன் இவன் செல்லுல வந்ததை என் பையன் பார்த்துட்டான். என் பையன் பார்த்துட்டான், அம்மா அம்மா விமலா அழுவுறா அம்மா குழந்தை அப்படின்னோடனே நாங்க வண்டிக்கு எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா ஓடிட்டோம்.
இன்னமும் முழுக்க முழுக்க எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நானு நானு நான் தான் அவனை கூட்டத்துல கூட்டிட்டு போய் கொன்னுட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து நான் அவனுக்கு கூட்டு
நானும் அவனை கொன்னு கொல்லணும்னு எதிர்பார்த்து நாங்களும்
புரியுது புரியுது. அவர் அப்படி
கூட்டம் இல்லை, நீ
கூட்டலிங்க சார்.
சொல்லல.
எங்க அக்காவை நான் யாரையுமே அப்படி சொல், அவங்க நினைச்சிருக்கிறத நான் சொல்றேன்.
அவன் அப்படி சொல்லல.
நானு நிறைய பேர் அப்படி அப்படி சொல்றாங்க.
ம். நிறைய பேர் அப்படி திட்டுறாங்களே.
அந்த கமெண்ட் எதுக்கு பண்ணணும், என்ன ஏதுன்னு தெளிவா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேசணும்.
ம்
இல்ல இவன் இவன் ஏதோ குடிக்க குடிச்சுக்கிட்டு பேசுறான், அதை பேசுறான், இதை பேசுறான்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் பேசக்கூடாது.
ம். எப்படி உங்க மனைவிக்கு
என்னோட வருத்தம் எனக்கு தான் தெரியும். யாரும் வந்து என் வருத்தத்தை இன்னும் இவன் திட்டுறவெல்லாம் வந்து பாதி இதை என் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா திட்டுறவெல்லாம் பாதி பாதி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடுவானா என் பையனை முழுசா.
திட்டுறவங்களாம் திட்டுறவங்களாம் திட்ட திட்டிட்டான், திட்டிட்டு திட்டிடுவான். அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு திட்டிடுவான். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்னை திட்டுற மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்து கொடுத்து என் பையன் உருவாக்கி கொடுத்துருவாங்க எனக்கு. இல்ல இல்ல என் பையன் போனது என் பையன் போனது எனக்கு தான் அந்த வருத்தம் தெரியும்.
ஏன்னா வீட்டுக்கே செல்ல பையங்க சார்.
போன என் பையனுக்கு வந்து என் பையனுக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் அஞ்சாம் தேதி ஒண்ணு ஆறுக்கு என் பையனை இந்த கையில நான் வாங்கினேன். அதே பையனை ஏழு எட்டு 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 அஞ்சுக்குள்ள இருக்கும் என் பையனை நான் செத்துட்டான்னு சொல்லி காட்டுறேன். எனக்கு எப்படி இருக்கும்? திட்டுற ஆயிரம் திட்டுற எனக்கு பையனை கொடுத்துட்டு திட்ட சொல்லுங்க. என்ன ரெண்டு அடி அடிச்சாலும் பரவாயில்ல, என் பையனை கொடுத்துட்டு அடிக்க சொல்லுங்க.
என் புள்ளைய எங்க புள்ளைய கொடுத்துட்டு திட்ட திட்ட சொல்லுங்க.
என் பையனை கொடுத்துட்டு திட்ட சொல்லுங்க.
எவ்வளவு வேணா கெட்ட வார்த்தை பேசுங்க சொல்லுங்க.
அவன் இஷ்டத்துக்கு அவன் லைவ் வேணும், அவன் கமெண்ட் வேணும், அவனோட அவன் அவனோட ட்ரெண்டிங்கெல்லாம் நான் ஆள் கிடையாது.
எங்க புள்ளைய கொடுத்துட்டு கெட்ட வார்த்தை பேச சொல்லுங்க. இவை
எனக்கு என்னன்னா திட்டுறவனை திட்டட்டும், என் பையனை கொடுத்துட்டு திட்ட சொல்லுங்க.
ம்.
திட்டுறவன் என் பொண்டாட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்ல முடியுமா? எல்லாம் என் பொண்டாட்டி அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என் பையனை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வைக்க முடியுமா? எதுவுமே முடியாதுங்கண்ணா.
எப்படி அவங்களுக்கு புரிய வச்சீங்க நீங்க? எதுவுமே புரியாதவங்க
அண்ணா நான் இன்னுமா நான் அது முன்னாடி அழுவேன். அதுதான் நான் நேத்து நான் என்னை நைட்டு என்னையதான் சமாளிச்சு கூட்டிட்டு போச்சுங்கண்ணா என்னைய.
அவங்க தான்.
நான் வெளியே நான் உள்ள என்னால படுக்க முடியல, அந்த ஞாபகம் இருக்குன்னு நான் எந்திரிச்சு வந்து வெளியே தான் இந்த கட்டில ஓரத்தை படுத்துட்டேன். திரும்பி வந்து என்னை கூப்பிட்டுட்டு இல்லை நான் தூங்க மாட்டேன்ட்டு என்னை எழுப்பி கூட்டிட்டு போய் உள்ளவே படுத்து. இன்னும் நான் அது அதுக்கு என்ன ஆதரவு சொல்றதுன்னு எனக்கு இன்னும் தெரியல.
அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா என்ன நடந்ததுன்னு?
அவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
தெ- தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா என் மேலயும் இன்னும் கோவப்படாம இருக்கிறான்னா, ஏன்னா இவகிட்ட அனு இவகிட்ட அனுப்புவோம், இவ கூட்டிட்டு வந்திருக்கிற நம்பிக்கை. ஆனா அவளுக்கு அவளுக்கு கோபம் வரல. இருந்தாலும் ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கு. அவளுக்கு மனசுல ஓடும், இவ தானே நம்ம குழந்தைய தூக்கிட்டு போய் கொன்னா அப்படின்னு அவளுக்கும்
ஆனா
நான் நினைக்க மாட்டாங்க.
இருக்கும்.
நீங்க
ஆனா இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் இந்த இந்த நல்லா தேவையில்லாம எல்லாம் பேசுறாங்க.
தம்பி போட்டோ காமிங்க.
ம் படு மாట్లాడు మమ్మ అమ్మ మమ్.
இது எல்லாரும் கமெண்ட்ல சொல்றீங்கல்ல, இதுதான் என் பையன், இதுதான் என் பையன். என் பையனை கொடுத்துட்டு இந்த இடத்துல என் பையனை கொடுத்துட்டு அறிவு இல்லையான்னு கேட்க கூடாது. யாருமே இது எதுவுமே கேட்காதீங்க. என்ன கே எதுக்கு கேக்குறீங்க நீங்க? அறிவில்லை. ஆஹ் உங்க வீட்டு பக்கத்துல வந்தா விஜய் வந்து வந்தா நீங்க போக மாட்டீங்களா யாருமே?
நாங்க இருப்போமா?
இல்ல நான் யாரும் யாரும் போக மாட்டீங்களா? விஜய் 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 சார் வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாருன்னா நீங்க போவீங்களா? போ மாமா போக மாட்டீங்களா? போவீங்களா போக மாட்டீங்களா? எங்க அக்காவும் சரி யாரா இருந்தாலும் சரி, இழப்பு எனக்கு, என் வீட்டுக்காரம்மாக்கு, எங்க அக்காக்கு, என் குடும்பத்துக்கு இழப்பு. இந்த பாருங்க, இதுதான் என் பையன். இப்படி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் என் பையனை தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா ஒரே அடியா என் பையன் போயிட்டான். சும்மா அறிவு இல்லையா, இது இல்லையா, அது இல்லையான்னா கமெண்ட்ல எல்லாம் பேசாதீங்க.
ம்.
எதா இருந்தாலும் தெளிவா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பேசுங்க. நான் என் பையனை பாரு.
உடனே உடனே
உங்க பேர் என்ன?
என் பேர் விமல்.
உங்க பேர்? உங்க பேரு?
மாதேஸ்வரி.
அது கை இதெல்லாம் பச்சை குத்தி இருக்கிறதெல்லாம் விஜேன்லாம்
மாதேஸ்வரி.
இந்தாங்க சார், இந்தாங்க சார்,
அவங்க.
இது அம்மா பேர், அப்பா பேர்.
பாருங்க சார், குழந்தை போட்டோ அன்னைக்கு எடுத்தது இதுதாங்க சார். அவன் கடைசி போட்டோ இதுதாங்க சார், அவன் கடைசி போட்டோ.
ம்
அந்த போட்டோ எங்க எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க.
எல்லாத்துக்கும் அனுப்புனாங்க சார். இதுதான் எல்லாத்துக்கும் போற வர பிள்ளைங்க எல்லாத்துக்கும் அக்கா ஒரு போட்டோவுக்கு உங்க பையனை கொடுங்க அக்கா, ஒரு போட்டோவுக்கு உங்க பையனை கொடுங்க அக்கா. மூணு பிள்ளைங்க கேட்டாங்க சார், அதுல ஒரு புள்ள மிஸ் ஆயிடுச்சுங்க சார்.
ம்
அவன் போட்டோ கேட்டா ஒரு புள்ள, அந்த புள்ளையும் இறந்துருச்சுங்க சார். அக்கா கொடுங்க அக்கா, அக்கா கொடுங்க அக்கா, அக்கா கொடுங்க அக்கா. வரவங்க எல்லாம் கிள்ளி கிள்ளி முத்தம் வச்சாங்க சார். அதுதான் கண்ணு பட்டு போச்சா என்னன்னு தெரியலைங்க சார் அவனுக்கு. வரவங்க எல்லாம் கிள்ளி முத்தம் வச்சுட்டு போனாங்க. அழகு சார் அவன், அவன் அழகு சார், அவன் அழகு.
ம்
இல்ல பாக்குறேன்.
பார்க்கட்டும் பார்க்கட்டும், விடுங்க.
నేను చూస్తా, నేను చూస్తా, నేను నేను చూస్తా, నేను చూ చూపుడే.
அவங்க
இதுதான் இவங்க கிட்ட சமாளிக்க முடியாது.
அழுதாங்களா? மனசு விட்டு அழுதாங்களா?
அழு அழுதுட்டாங்க சார், அழுதுட்டா சார், கத்திட்டா சார்.
அழுது அழுதே
இப்பங்க சார் மசானுக்கு போயிட்டு வந்தோம், மசான் கொல்லைக்கு போயிட்டு வந்தோம்.
ம்
ஸோ
அப்படியே படுத்துக்கிட்டேன், மண்ணுலயே படுத்துக்கிட்டேன். கை போட்டுக்கிட்டு பலகாரமெல்லாம் வச்சு கும்பிட்டு அது மேலேயே கை போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டேன்.
இந்த கொடுமைக்கு நான் ஆளாக்கிட்டேன் சார் அவளை. இந்த கொடுமைக்கு நான் தாங்க சார் அவளை ஆளாக்கிட்டேன். நிஜமா அந்த பாவத்தை பண்ணவன் நான் தாங்க சார்.
படுத்துக்கிட்டு விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் அவ ஆதங்க ஆத்த முடிவிட்டு
அழுவ விட மாட்டோங்க சார் அவனை யாருமே வீட்டுல. அவன் அழுதா எங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க சார். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க சார். அதுல இருந்து அவனை அழுவ விடுறது இல்லைங்க சார். ஆனா ஒரு அடியா எங்களை எல்லாத்தையும் அழுவ விட்டு போயிடுவான்னு நினைக்கலைங்க சார் நாங்க.
இந்த வீடியோ
அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. தம்பியா
இங்க எப்படி பேசுவான் பாருங்க சார்.
மைக்கிட்ட வைங்க, மைக்கிட்ட.
எப்படி வளர்த்துருப்பாங்க.
இன்னி போட்டானுங்க.
அவதாங்க சார் அந்த வீடியோவை எடுத்தா. உங்க மாமாவை மாமா காட் மாமான்னு சொன்னது அவதாங்க சார். வீடியோ இதாங்க சார். கதறி கதறி அழுகுறாங்க. இதாங்க சார், கத கதறி கதறி இதுல அழுகுறா. பாடி கொடுக்கும்போது
கமெண்ட் பூரா நாங்க கொண்டு போய் கொன்னுட்ட மாதிரியே போடுறாங்க எல்லா கமெண்ட். உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு. நாங்க என்னமோ எங்க பையனை கொண்டு போய் கொல்ற மாதிரி.
யாராவது தெரிஞ்சே தொலைப்பாங்களா சார் பொக்கிஷத்தை? சொல்லுங்க. அப்படி அப்படி பாத்துக்கிட்டாங்க சார், பொக்கிஷம் மாதிரி பாத்துக்கிட்டாங்க சார்.
சரி, அவங்க அவங்கள உள்ள கூட்டிட்டு போங்க பாருங்க.
కూర్చో కూర్చో.
ஏதாவது உதவி பண்ண வந்தாங்களா?
ஆ இவர் மு க ஸ்டாலின் அவரு ஐயா வந்து
செந்தில் பாலாஜி
செந்தில் பாலாஜி வந்து
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அவரும் கனிமொழி அவங்க வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க.
செந்தில் பாலாஜி கனிமொழி.
பத்து லட்சம் நிதி உதவி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து வந்து இவர் இந்த மோடி, இவர் மோடிஜி அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க.
விஜய் பாஸ்கர்.
அவர் அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஏதோ ரெண்டு லட்ச ரூபா ஏதோ தரேன்னு இருக்காங்களாமா. அதுக்கு அக்கௌண்ட்டில் போட்டுருக்கோம் சொன்ன அது அதுக்கு சொன்னாங்க என்கிட்ட.
ம்.
காலையில் ஐயா விஜயபாஸ்கர் வந்தார். அவர் வந்தார். அவர் வந்து பார்த்துட்டு ஆறு வந்து பார்த்தாங்க.
ம்.
அவர் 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 ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு போனார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சசிகலா அம்மா வந்தாங்க. சசிகலா அம்மா வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பெருந்தலைவரில் வரேன்னு இருக்காங்கன்னு பார்ப்போம்.
ம். விஜய் அவர்களும் வருவாருன்னு நினைக்கிறேன்.
அவர் எல்லாம் சொன்னாங்கண்ணா, நான் ஏன் என் தெருவில் எல்லாம் பசங்க பசங்க சொன்னாங்கன்னா நான் எனக்கு தெரியல, எனக்கு இன்னும் ஃபோன் வரல.
ம்.
ஆனால் வந்து வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரா, வந்து சொல்லான் இருக்கிறாங்க, வருவாங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த கரண்ட் ஆஃப் ஆனதுதாங்க சார்.
எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் நான் வந்து யாரையுமே குத்தம் சொல்ல மாட்டேங்கன்னா. இனிமே வந்து யாருக்கு யாருக்கு பிரச்சாரம் நடந்தாலும் சரி, இதே எலெக்ஷன் டைம்ல வந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, தனியான இடத்த கொடுங்க. போக்குவரத்து நெரிசல் இல்லாத இடத்த, போக்குவரத்து எந்த கூட்டமும் இனிமே இந்த மாதிரி எந்த நெருக்கல்லையும் கொண்டே கொடுக்காதீங்க.
அதுக்கான போலீஸ் வசதியும் கொடுங்க.
உண்டான இடமா கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நீங்க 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 கொடுக்குற பர்மிஷன்ல தான் அவங்க எல்லாமே நடக்க போகுது. இதுக்கு மேல என் பையனை என்னோட என்ன என் என் பையன் கூட சேர்ந்த நாற்பத் நாற்பது நாற்பத்தி ஒரு பேர் இருந்தாங்க. நாற்பது பேருக்கும் என் பையனோட சேர்த்து நாற்பத்தி ஒரு பேருக்கும் இதோட போகட்டும்.
இதோட போகும்.
இனிமே வந்து வெளியில நீங்க பாட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பர்மிஷன் கொடுங்க, வெளியே வெளியே கொடுத்துருங்க. போக்குவரத்து போக்குவரத்து போயிட்டு வர்றது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்து இனிமே என் பையன் மாதிரி யாரும் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு தாயும் எந்த ஒரு அத்தையும் சரி எந்த ஒரு குடும்பமும் சரி அழுவாம இதுக்கு மேல பாத்துக்கணும்.
இழப்பு வேண்டாம்.
ம்.
என்னால முடிஞ்சது அவ்வளவுதான். என் பையன் நான் இங்க உட்காந்துருந்தேன்னா சுத்தியும் என் போனா போனை யூடியூப் ஆன் பண்ணாங்கன்னா என் பையனை தான் ஓடுறதுனாலதான் நான் அப்படி நடந்துகிட்டே தான் இருக்கிறேன். எல்லாம் சொல்றாங்களா குடிச்சிட்டு சும்மா பேசுறேன்ட்டு, ஏன் ஆதங்கம் எனக்கு தான் தெரியும். நான் இங்க உட்காந்து வந்து எல்லாம் போன் எடுத்தாங்கன்னா என் பையனு தான் ஓடுதுன்னு சொல்லி தான் குறுக்கு முறுக்கு நான் நடந்து சுத்திட்டு இருக்கேன்.
ம். இந்த நேரத்துலயும் உங்களோட சூழல் புரியாம உங்களை திட்டுறவங்களுக்கு
என்னைய திட்டுறாங்க, அது அதை என்ன திட்டுறாங்க,
அப்படிதாங்க சார் திட்டுறாங்க, அப்படிதாங்க சார் திட்டுறாங்க. ஏன்னா இழப்பு எங்களுக்கு தான், இழப்பு எங்களுக்கு
புரியுது.
திட்டுறவங்க திட்டுறவங்க அஞ்சு நிமிஷத்துல சும்மா அந்த ஒரு கமெண்ட்ல போட்டுட்டு போயிடுவாங்க.
தான். ஏன்னா நாங்க தெரிஞ்சே இது செய்யல. யாருக்கா இருந்தாலும் ஒரு ஆசைதான்.
இல்ல என்ன உங்களுக்கு வலியை ஏற்படுத்தும்னு புரியாம
விஜய்
ஆஹ் அது அவங்க புரியும்,
கமெண்ட் பண்றாங்க.
விஜய் சார் விஜய் வராருன்னா யாருக்கா இருந்தாலும் ஆசைதான்.
அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இதே என் தங்கச்சி பையனு தங்கச்சி பையனு தங்கச்சி பிள்ளை அவங்களும் தான் சார் போனாங்க. எல்லாரும் தான் போனோம் நாங்க.
எவ்வளவு சின்னதா இருக்கு.
ம்.
அவங்க வந்துட்டாங்க. எங்களால வர முடியல, நாங்களும் சிக்கி திணறி. ஆனா நான் இதாயிடுவேன், நான் இதாயிடுவேன், என் பிள்ளை, ஆனா நான் அவனை பொழைக்க வச்சிருவேன் தாங்க சார் நினைச்சேன்.
ம் கட் பண்ணி
நாங்க இப்படி நினைக்கல.
தைரியமா இருங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல இந்த நேரத்துலயும். ஆனா நீங்க வந்து இதோட இது முடியணும், மற்றவங்கெல்லாம் மற்ற மீட்டிங்லாம் சரியா நட
என் என் குழந்தையோட போட்டுங்கன்னா இதை என் குழந்தை என் குழந்தை மாதிரி இன்னும் எந்த ஒரு குழந்தைக்கும் வரக்கூடாது.
ம்.
வேணாம்,
என்னோட கருத்து அதுதான். என் குழந்தை மாதிரி இன்னும் எந்த ஒரு குழந்தைக்கும் அந்த மாதிரி வரக்கூடாது.
நிலவரம் வேணாம், போதும்
இந்த வீடியோ பார்க்குறவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். உங்க வலியை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த மாதிரி கேள்விகள் உங்களை நோக்கி கேட்காம தவறு செஞ்சவங்களை நோக்கி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார். யார் மேலேயும் தவறு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அந்த நேரத்துல யாருக்கும் என்ன எது எதுவும் இல்லைங்க சார். ஏன்னா அந்த அந்த ஒரு நேரத்துல கொஞ்சம் கரண்ட் போய் வந்துடுச்சு. அந்த அந்த கரண்ட் ஆஃப் ஆனதுலதான் இருட்டுல ஜனங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலைங்க சார். அப்படியே முன்னாடி வந்துட்டாங்க.
ஆனா வந்து அந்த அந்த இடத்துல அந்த விஜய் மேல வந்து யாரோ செருப்பை தூக்கி போட்டாங்க. அது நீங்க வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. விஜயை வந்து விஜய் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
யாரோ ரசிகர் மேல செருப்பை தூக்கி போடுவாங்களாங்க சார்?
ஆனா அவரு அவரு தூக்கி போட்டதை வந்து ஒருத்தர் வந்து திட்டுறாரு. நான் உங்க ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். எவனோ கெட்ட வார்த்தையில பேசிக்கிட்டு இருந்தான். தூக்கி போட்டுட்டு அந்த அவன் எங்க அக்கா வச்சிருக்க ஸ்டேட்டஸ்லாம் அவன் தூக்கி போட்டு அதுக்கு அடுத்த நிமிஷம் உனக்கு அறிவு இல்லையா, அப்படி இல்லையா, அது இல்லையான்னு கெட்ட வார்த்தையில அவன் திட்டுறான். அவனை அடி அவனை மீண்டும் மீண்டும் ஏதோ திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டேட்டஸ்ல நான் எங்க அக்கா ஸ்டேட்டஸ் தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
எங்க அக்கா ஸ்டேட்டஸ்ல பார்த்ததுல செருப்பை தூக்கி போட்டோடனே யாரு தூக்கி போட்டான்னு தெரியல. ஆனா வந்து ஒரு தொண்டரா அவன் ரசிகரா என்னன்னு தெரியல. அவன் வந்து திட்டுறான், உனக்கு அறிவு இல்லையா அப்படி இப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறான் அவனை. அவன் ஏதோ அவன் பாயிண்ட் ஆஃப்ல என்ன என்னன்னு தெரியல. ஆனா அவன் அவனை திட்டுறான், அவன் நல்லா கேக்குது. அதுக்கப்புறம் வீடியோ அது அதுக்கப்புறம் வீடியோ முடிச்சு அவ்வளவுதான்.
யாரு யாரு மேலையும் குறை சொல்ல முடியாதுங்க சார்.
நான் யாரையுமே நான் குறை சொல்ல, இங்க விஜய் வந்தது நான் குறை சொல்ல, என் பையனை கூட்டிட்டு வந்தது நான் குறை சொல்ல, அவங்க பர்மிஷன் கொடுத்ததை நான் குறை சொல்ல.
யாரு யாரு மேலையும் தப்பு சொல்லல.
என் பையன் மாதிரி இனி யாரும் போவானா வேணாம் தான், இனிமேலும் போவானான்னு தான் நான் சொல்றேன்.
எங்களுக்கு அதுதான். ஏன்னா
ரொம்ப நன்றி. இந்த சுச்சுவேஷன்லேயும் உங்கள் எமோஷன்ஸ் எல்லாம் தாண்டி உங்களோட பெயின் என்னங்கிறத உங்களை திட்டுறவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சிங்க. நன்றி. அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க அவங்களோட சூழலை எங்களால் உட்காந்தே பார்க்க முடியல. நீங்கள் தான் பார்த்துக்கணும். உறுதியாக நின்று பார்த்துக்கோங்க. நன்றி.
வணக்கம்.